ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரியோட ஏழாவது நாள்ல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடியது தக்கோலம் அப்படிங்கிற ஊர்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இறைவன் ஜலநாதீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடும் அம்பாள் மோகனவல்லி அப்படிங்கிற திருநாமத்தோடும் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அழகான ஆலயத்திலிருந்து இன்றைய நவராத்திரி பதிவோட நாம இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு மகிழலாம் வாங்க.
தொண்டை நாட்டு திருத்தலங்கள் முப்பத்தி இரண்டு. அதில் பன்னிரண்டாவது தலமாக இந்த திருவூறல் திருத்தலம் விளங்குகிறது. தக்கோலம் என்று அழைக்கப்படுகின்ற இவ்வூருக்கு ஆதியில் திரு ஊரல் என்கின்ற திருப்பெயர் அமைந்திருந்தது. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இறைவன் தீண்டா திருமேனியை உடையவர். அம்பாள் தீண்டி இறைவனை பூஜித்த காரணத்தினால் இன்று வரை அர்ச்சகர்கள் கூட இந்த இறைவனை தொட்டு பூஜிப்பது இல்லை.
ஒரு அழகான அற்புதமான இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஒரு அழகான வரலாறு இருக்கு. அம்பாள் நிறைய அவதாரங்களை எடுத்திருக்கிறாள். அதுல தாக்ஷாயணி அப்படிங்கிற ஒரு அவதாரமும் ஒன்று. இந்த தாக்ஷாயணி வரலாறு பத்தி எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். தக்ஷனுடைய மகள் ஆனபடியினால அம்பாளுக்கு தாக்ஷாயணி அப்படின்னு பேரு. அம்பாளை இறைவன் திருமணம் செய்து கொண்ட பிறகு அந்த கோபத்தினால தக்ஷன் சிவபெருமானை எதிர்த்து ஒரு வேள்வி செய்கின்றார். அந்த வேள்வி செய்து அந்த வேள்வியினால ஏற்படுற கோபம், அந்த உக்கிரம், இது எல்லாத்தையும் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் சிவபெருமான பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ஒரு மணல் லிங்கம் ஒண்ண பிடிச்சு வச்சு இந்த தலத்துல அம்பாள் பூஜை செய்கின்றார். அப்படி அம்பாள் இறைவனை பூஜை செய்கின்ற போது சுவாமி என்ன பண்றாரு, ரெண்டு பக்கமும் தண்ணீரை பெருக்க செய்கின்றார். இந்த ஜலம் அதிகமாக வந்து, ஜலம்னா நீர், இந்த நீர் அதிகமாக வந்து தன்னுடைய மணல் லிங்கத்தை கரைச்சிட போகுது அப்படிங்கிற வேகத்துல அம்பாள் என்ன பண்றா, போய் அந்த லிங்கத்தை ஆலிங்கனம் பண்ணி கொள்கின்றார், அப்படியே தழுவி கொள்கின்றார். தழுவுன பிறகு சுவாமி காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுத்த இறைவன் தான் இங்கு ஜலநாதீஸ்வரர் அப்படிங்கிற பேரோடு எழுந்தருளி அருள் புரிகின்றார். அம்பாள் அணைத்த அந்த சுவடு இன்றைக்கும் சுவாமியினுடைய திருமேனியில இருக்கு. இவர் தீண்டா திருமேனியை உடையவர் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கும் இவரை கை தீண்டி பூஜை செய்வது என்பது கிடையாது. ஆவுடையாருக்கு மட்டும்தான் மலர்கள் எல்லாம் வைக்கிறது. சுவாமி வந்து ரொம்ப அழகா அன்னைக்கு அம்பாள் எப்படி வச்சாலோ அதே மாதிரியே இன்னைக்கும் சுவாமி இங்க இருந்து அருள் புரிகிறார்.
இந்த ஜலநாதீஸ்வரரை திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி வழிபட்டு மகிழ்ந்திருக்கிறார். இந்த இறைவனுக்கு ஜலநாதீஸ்வரர் என்றும் உமாபதீஸ்வரர் என்கின்ற திருப்பெயரும் உண்டு. அம்பாளுக்கு கிரிராஜ கன்னிகாம்பாள் என்றும் ஸ்ரீ உமையம்மை என்கின்ற திருப்பெயரும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் புனித தீர்த்தமாக பார்வதி தீர்த்தம், சத்திய கங்கை மற்றும் கொசஸ்தலை ஆறும் விளங்குகின்றது.
புனித மரமாக பொட்டு மரம் என சொல்லப்படும் தக்கோல மரம் இங்கே ஸ்தல விருட்சமாக காணப்படுகிறது.
இந்த ஊர்ல அம்பிகைக்கு கிரிராஜ கன்னிகாம்பாள் அப்படின்னு பேரு. அம்பாள் இங்க கன்னியாக பூஜை செய்த காரணத்தினால இன்னைக்கும் முதல்ல அம்பாளுக்கு தான் அபிஷேகம், அதற்கு பிறகுதான் சுவாமிக்கு இங்க அபிஷேகம் செய்யப்படுகிறது. திருமண தடை, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது அனைத்தையும் நிவர்த்தி செய்து வைக்கக்கூடிய அம்பிகையாக இந்த அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகிறாள். அப்படி ஒரு அற்புதமான கோலம் அம்பிகையினுடைய கோலம். பார்க்க பார்க்க நம்மள அப்படியே வாஞ்சையோடு பார்க்கிற மாதிரி இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய திருமுகம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். அவ்வளவு அழகாக அம்பாள் இங்கே காட்சி தருகின்றார். இந்த ஊருக்கு திருவூறல் அப்படிங்கிற பெயர் வரத்துக்கு காரணமும் இந்த அம்பாள் தான். இந்த அம்பாள் பூஜை செய்யும் போது அந்த நீர் ஊறி வந்த காரணத்தினால திருவூறல் அப்படிங்கிற பேர் இந்த ஊருக்கு அழைக்கப்படுகிறது.
இந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய துர்க்கை மிகவும் விசேஷமான துர்க்கையாவாள். பட்டீஸ்வரத்தில் துர்க்கை எட்டு கரங்களோடு அஷ்டபுஜ துர்க்கையாக நமக்கு காட்சி தருகிறாள். இந்த ஆலயத்தில் நான்கு கரங்களோடு சதுர்புஜ துர்க்கையாக நமக்கு காட்சி தருகின்றார்.
கோயிலை நாம பிரதட்சணமா சுத்தி வரும்போது உள் பிரகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க லிங்கோத்பவ ரூபம் கிடையாது. அப்ப எவ்வளவு பழமையானது அப்படின்னு பாத்துக்கோங்க. தக்கன் வேள்வி செய்கிற போது மகாவிஷ்ணு எப்படி ரூபமா வந்தாரோ அதே மாதிரி அந்த ரூபத்திலேயே இங்க மகாவிஷ்ணுவையும் பார்க்க முடியும். திருப்பட்டூருக்கு பிறகு ரொம்ப அழகா பிரம்மதேவனை பார்க்கலாம்னா இந்த திருத்தலத்திலையும் நாம பார்க்கலாம். இவங்க எல்லாமே ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்துல நம்ம சுத்தி வரும்போதே அழகா தரிசனம் பண்ண முடியுது. இந்த திருத்தலத்துல தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமாக எழுந்தருளி அருள் புரிகிறார். தட்சிணாமூர்த்திக்குன்னு இருக்கக்கூடிய சில பரிகார தலங்கள்ல இந்த திருத்தலம் மிக மிக முக்கியமான திருத்தலம்.
பிற ஆலயங்களில் நாம் தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கும் போது ஒரு காலை மேலே வைத்து மற்றொரு காலை கீழே வைத்திருக்கக்கூடிய ரூபத்தில் அவரை நாம் தரிசனம் செய்கின்றோம். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் உட்கடி ஆசனம் என்கின்ற ஓர் அற்புதமான ஆசனத்தில் நம்மை நோக்கி சாய்ந்து நாம் சொல்லக்கூடியவற்றை தன் காதால் செவிமடிக்கும் ஒரு பிரம்மாண்டமான கோலத்தில் இங்கே நம்மால் தட்சிணாமூர்த்தியை தரிசிக்க முடிகிறது. இந்த கோலத்தை பார்த்த உடனேயே இவரிடத்தில் என்ன கேட்க வந்தோம் என்பதையே நாம் மறந்து போய்விடுவோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஞானத்தின் சுரூபமாக ஞான பிரவாகமாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபடுபவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் நாம் சொல்லாமலேயே இந்த தட்சிணாமூர்த்தி தீர்த்து வைப்பார். நமக்கு ஏற்படக்கூடிய வாழ்வியல் தொல்லைகள் அனைத்தும் நீங்கி நாம் நினைக்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் நம் வாழ்வில் நிச்சயமாக நிறைவேறும். இந்த ஜலநாதீஸ்வரர் ஆலயத்திற்கு சற்று அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய ஆலயம் மோகனவல்லி சமேத கங்காதீஸ்வர சுவாமியினுடைய ஆலயம். உததி முனிவரினுடைய மகன் சாபம் தீர வேண்டும் என்பதற்காக முனிவர் இங்கு வந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய லிங்கம் ஒன்றை அமைத்து அம்பாளையும் இறைவனையும் பூஜித்து வழிபட்டார். கங்கையே இங்கு பிரவாகமாக பொங்கி வெளிப்படுகின்றாள். நந்தியின் வாயில் இருந்து வெளிப்பட்ட அந்த கங்கை நீரால் சிவபெருமானை அபிஷேகம் செய்து அதன் பிறகு அந்த தீர்த்தத்தால் தன் மகனினுடைய சாபத்தையும் தீர்த்தார் இந்த முனிவர். முனிவரின் மகனினுடைய சாபத்தை தீர்த்த இந்த இறைவன் கங்காதீஸ்வரர் என்கின்ற திருநாமத்தோடு விளங்குகின்றார். சுவாமி சிறியவராக இருப்பார் என்று நாம் எண்ணிக்கொண்டு போனால் பிரம்மாண்டமாக இங்கே சிவபெருமான் நமக்கு காட்சி தருகிறார். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி, நம்முடைய சாபங்களும் நீங்கி நாம் நலன் பெற்றோம் என்கின்ற நம்பிக்கை இந்த சிவபெருமானை வழிபடுகிற போதே நமக்கு ஏற்படுகிறது. அருகிலேயே அம்பாள் மோகனவல்லி அழகான புன்னகைத்த முகத்துடன் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் குறைகளையெல்லாம் செவிமடுத்து, கவலைப்படாதே, எல்லா துன்பங்களையும் இறைவன் நீக்கி அருள் புரிவார் என்று நம்மை தேற்றும் விதமாக மகிழ்ச்சி நிறைந்த முகத்துடன் அம்பாள் மோகனவல்லி என்கின்ற திருநாமத்தோடு காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் முருகனும் அதி அற்புதமாக காட்சி தருகிறார். மிக கலை நயத்துடன் கூடிய வேலைப்பாட்டுடன் அமைந்த அற்புதமான முருகருடைய சிலாரூபத்தை பார்க்கிற போதே இந்த ஆலயம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இருக்கும் என்பதை நம்மால் எண்ண முடிகிறது. இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரும் மிகவும் சிறப்புடையவராக இங்கு காணப்படுகிறார். இந்த ஆலயத்தை ஒட்டிதான் கொசஸ்தலை என்கின்ற ஆறு பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜலநாதீஸ்வரரை வந்து வழிபடக்கூடிய நாம் எல்லோரும் அருகில் அமைந்திருக்கக்கூடிய கங்காதீஸ்வரரையும் வழிபட்டால் ஜென்மாந்திரமாக நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் நீக்கி நமக்கு புண்ணியத்தை மேலோக்கி தருவார் என்பது நிதர்சனமான உண்மை.
தக்கோலம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர். இந்த ஊருக்கு தக்கோலம் அப்படின்னு பெயர் வரத்துக்கு கூட ஒரு காரணம் இருக்கு. தக்ஷன் ஓலம் இட்டு அலறி இறைவனை சரணடைந்த காரணத்தினால் இதற்கு தக்கோலம் அப்படின்னு பேரு. ஆட்டுத்தலையை பெற்ற பிறகு தக்ஷன் கிட்ட இந்த தலத்துல எல்லா தேவர்களையும் வச்சு நீ ஒரு வேள்வி செய் அப்படின்னு சொன்ன பிறகு எல்லா தேவர்களையும் விநாயகர் உள்ளிட்ட பிரம்மா, விஷ்ணு, காளினி எல்லாரும் உட்கார்ந்து இந்த தலத்துல வேள்வி செய்தார்கள். அதனால் தக்ஷன் ஓலமிட்டு அவனுடைய பாவங்கள் நீங்க பெற்ற திருத்தலம். அதனாலதான் இந்த திருத்தலத்திற்கு தக்கோலம் அப்படிங்கிற திருப்பெயர் அமைய பெற்றிருக்கிறது. எக்கோலம் ஆயிலும் தக்கோலம் வந்தால் அக்கோலம் நீங்கும் அப்படிங்கிறது நாட்டு சொல்லாக இங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வரைமுறை இருக்கு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் எக்கோலம் ஆயிடினும் எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக அவர்களினுடைய அந்த கோலம் மாறி நல்ல கோலம் அப்படிங்கிறது வாழ்க்கையில கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப அலங்கோலமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி எக்கோலம் ஆயிடினும் இந்த தக்கோலத்துக்கு வந்துட்டு போயிட்டா அவர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும்.
ஏழாவது நாள் அம்பிகைக்கு நாம செய்யக்கூடிய நெய்வேத்தியம் என்ன, என்ன வகையான கோலம் போடணும், என்ன மலர்கள் வைக்கணும் அப்படிங்கிற தகவல்களை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏழாம் நாள் அம்பிகைக்கு சாம்பவி அப்படிங்கிற திருநாமம் அமைந்துள்ளது. இன்றைக்கு மலர்களை பயன்படுத்தி சங்கு வடிவத்தினாலான கோலங்கள் நாம இடுவது சிறப்புக்குரியது. மலர்கள்ல தாழம்பூவும் இலைகள்ல தும்பை இலையும் இன்னைக்கு பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதமும் சுண்டல்ல கொண்டை கடலை சுண்டலும் பழத்துல பேரிச்சம்பழம், ராகம் பிலஹரி, நிறம் இளம் சிவப்பு.
நவராத்திரியோட ஏழாம் நாள ரொம்ப சிறப்பா தக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தோட சேர்த்து அம்பாளினுடைய சிறப்புகளையும் நாம இன்றைய தினம் சிந்தனை செய்து மகிழ்ந்திருக்கின்றோம். எல்லோரும் இந்த நவராத்திரியை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா நம்ம கொண்டாடுறோம். நம்முடைய ஆத்ம ஞான மையத்தினுடைய சார்பாக நலம் தரும் நவராத்திரியில ரொம்ப அழகா இந்த ஆலயங்களை தரிசனம் பண்ணி கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நாம நவராத்திரியினுடைய பதிவுகள்ல இணைந்திருங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் நாளைய நவராத்திரி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.